இப்போ பார்த்தீங்கன்னா குறுகிய காலகட்டத்தில் டெங்கு காய்ச்சல் வந்து நிறைய பேருக்கு வந்து பரவி இருக்கு சார்.
ஆமாம்,
இதனால மக்கள் வந்து ரொம்பவே அவதிப்படுறாங்க இந்த டெங்கு காய்ச்சல் மூலமா. ஸோ இந்த தொற்று வந்து குறையறதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்? இல்லை வந்து வரப்போற காலகட்டங்களை இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
இந்த வாட்டி சுகாதாரம் மேன்மைப்படுத்தும், நல்ல வழி பண்ணுவாங்க. ஏன்னா ரெண்டாவது என்னென்னா, இந்த கொசுனால் தான் இந்த பிரச்சனைகள் அதிகமாக வருது. கொசு எதிர்பார்க்காம நிறைய இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ அதுக்கான வழிமுறைகளை இப்போ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது இல்லாமல் ரெண்டாவது என்னென்னா, இந்த டெங்கு வந்து எல்லா இடத்துலையும் பரவின்னு இருக்குது, எல்லா இதுலேயும் வந்து இருக்குது. கொஞ்சம் இந்த 2-3 மாதத்துக்கு நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இந்த மழைக்காலம் வரப்போ அதுக்கு வழிமுறைகள் நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கும் அப்படின்றத சொல்ல. இந்த மழைக்காலம் ஃபுல்லுமே இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படும். அது இல்லாமல் மக்கள் உணவு வழிமுறைகள் கரெக்டாக இருக்கிறது நல்லது. ஸோ 99% ஃப்ரோசன் ஃபுட் சாப்பிடாதீங்க, புரியுதா உங்களுக்கு? அதை குறைச்சிக்கோங்க. அது இல்லாமல் வெளி வட்டார பழக்கங்கள் ரொம்ப குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லது. சில உணவு வழிமுறைகளால் இது ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் ஆடி மாதம் வந்தாவே நோயின்றது இன்றைக்கி இல்லை, ஆதி காலத்துலேருந்தே உங்களுக்கு வந்து நோயின்ற ஒரு பரவக்கூடிய நிலைமை இருக்கிறதுனால தான் இந்த ஆடி மாதத்துக்கான வழிமுறைகளே நம்ம பண்ணுறோம். அதனால தான் தெய்வ வழிமுறைகள் பண்ணி கூழ் ஊற்றுறது, கூழ் உடம்புக்கு உண்டான உணவுகள் எடுக்கிறது, காய்கறிகள் எடுக்கிறது. சில வீட்டில் வந்து நான்வெஜ்ஜே எடுக்க மாட்டாங்க. ஏன்னா எந்த ஆடி மாதத்தோட வழியில் பார்த்தீங்கன்னா கிருமிகள் உருவாகும். இந்த கிருமிகள் ஏன்னா கோடை நமக்கு வந்து வெயில் வந்து குறைஞ்சி மழை ஆரம்பிக்கிற சந்தி, இந்த சந்தியை தான் வந்து ஆடி மாதம்னு சொல்கிறோம். இந்த சந்தி வர காலத்தில் வந்து காஸ்மிக்கோட எனர்ஜி அதிகமாக இருக்கும். அந்த காஸ்மிக்கோட எனர்ஜியோட இது பார்த்தீங்கன்னா அதனால என்ன பண்ணாங்கன்னா நிறைய கோயிலில் தார தம்பட்டெல்லாம் வச்சு வழி பண்ணது காரணம் என்னென்னா நெகட்டிவ் ரேஸ் இருக்கும். அந்த காலத்தில் வந்து அம்மைகள் புரியுதா, தட்டம்மை பெரியம்மை எல்லாம் வந்து உருவாகக்கூடிய ஒரு காலம். ஏன்னா அந்த ஹீட்டு குறையிற நேரத்தில் பாடியோட டெம்பரேச்சர்ஸ் அதிகமாகறதுனால அந்த ஹீட்டு தாங்க முடியாமல் இந்த தட்டம்மைகள் பெரியம்மைகள் புரியுதாக்கு சில நிறைய அதுக்கான பேர் வச்சுருப்பாங்க. அதுக்கான வழிமுறைகள் வர்றதுக்கான காரணம் இருக்குது. அது மாதிரியே தான் ஆடி மாதம் வர சொல்ல இந்த மழைகள் வரப்போ நமக்கு என்ன ஆகிடுன்னா இந்த மாதிரி டெங்கு காய்ச்சல், இந்த வைரல், நிறைய வைரல் ஒவ்வொரு வீட்லையுமே இப்போ பர்டிகுலராக வரக்கூடிய வைரல் 3 வாரம் 2 வாரம்னு இருக்குது. ஸோ ஒரு வாரம் இருக்கும், 7 நாள் இருக்கும், இல்லை 5 நாள் இருக்கும், ஒரு 8 நாள் அது சரியாயிடும். ஆனால் இப்போ வரதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 வாரம் 3 வாரம் அப்படின்ற ஒரு கண்டினியூஷனாக இருக்குது. ஸோ இதை கொஞ்சம் மக்கள் கவனமாக இருக்கணும். ஸோ இந்த மாதிரி ஏன்னா பிள்ளைகளுக்கு வந்து கவனமாக இருக்கும், ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு கவனமாக இருக்கும். ஸோ இது என்னென்னா இந்த பிள்ளைகளோட கவனமாக இருக்கிறதுனால மெயினாக வந்து நம்ம வந்து வெஜிடபிள் வந்து நிறைய சூப் எடுக்கிறது நல்லது. ஸோ நல்லா காய்ச்சி அதுக்கான வழிமுறைகள் பண்ணி இந்த பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா எதிர்ப்பு தன்மைகள் உருவாகும். எதெல்லாம் எதிர்ப்பு தன்மைகள் இருக்கோ அதுக்கான காய்கறிகள் எடுக்கிறது நல்லது. எதிர்ப்பு தன்மையான வழிமுறைகள் இருக்கிறது நமக்கு நல்லது. ஏன்னா இந்த டெங்கு காய்ச்சலே சிலருக்கு வந்து உயிர் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, புரியுது உங்களுக்கு? ஏன்னா உடம்பு முடியாமல் வீக் ஆகிட்டாங்கன்னா அந்த மாதிரி நிலைமைகள் இருக்குது. அப்போது அவங்க அதுக்கான வழிமுறைகளை பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது அப்படின்றத சொல்லுவேன்.